வாய்ப்பு இல்லாத மனிதர்களே இல்லை. வாய்ப்பெல்லாம் இல்லை எனக்கு சார், வாய்ப்பு இல்லைன்னா சொல்லவே சொல்லாதீங்க. பேசிக்கலி நான் வந்து எங்கள் அப்பா குடிகாரரு, நானும் குடிகாரன் தான். ஆனால் எங்கள் அப்பாவும் குடிகாரர் தான். இதுதான் வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், நான் காஸ்ட்லி சரக்கு குடிப்பேன், எங்கள் அப்பா லோக்கல் சரக்கு குடிப்பார். புரியுதா? நான் குடிச்சிட்டு வீட்டில் தான் குடிப்பேன், அவர் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார். ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? நானும் குடிகாரன் தான். எப்படி குடிப்பேன் நான்? என் சரக்கெல்லாம் எங்கே இருக்கும்? வீட்டில் இருக்கும். எங்கள் அப்பா வந்து வெளியே போய் குடிப்பார், சரக்கு அவங்கக்கிட்ட இருக்கும், கடமும் இருக்கும். சம்பளம் வாங்கினா அவங்கக்கிட்ட கடன் கொடுக்கணும். புரியுதா? அப்போ என்ன பிரச்சனை? வாய்ப்பை பிரச்சனை, வாழ்கிற விதம் தான். புரியுதா? ஒருத்தர் எப்படி பயன்படுத்திக்கிறாரு? ஒருத்தர் போலீஸ் ஆகுறாரு, பார்த்துங்களா? ஹையர் ஆஃபீஸர் அதிகாரிங்களாம் அமைதியாக இருப்பாங்க, போலீஸ்காரங்களாம் வெளியே கூட தெரியாது, வாடா போடா பேச மாட்டாங்க. பார்த்துறீங்களா? இந்த கான்ஸ்டேபிள் எப்படி தான் கூடுவான்? ரோட்டில் வெயில நின்றுங்கிறானா, சூத்தெல்லாம் எரியும், ஏய் வா இங்கே வான்னுவான். பார்த்துக்கிறீங்களா? என்ன ஆயிடுச்சு அவனுக்கு? காய் சட்டை போட்ட உடனே என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை அவனுக்கு? அவன் என்ன ஏ ஆகிட்டான்? யாரோ ஒருத்தன் சாரு, தம்பி, அண்ணா, மாமா, மச்சான் அப்படி தானே? ஏன் ஏன்னு கூப்பிட்டான்? என்ன ஆச்சு அவனுக்கு? ஏதோ ஆயிடுச்சு அவனுக்கு. நம்ம நினச்சிக்க வேண்டியது தான், சூத்துக்கா இது பொழுகுது. பிரச்சனை புரியுதா? எல்லா போலீஸுமே பார்த்து திருந்திடலாமா இல்லையா? மரியாதை பேசினா குறைஞ்சிருமா? நம்ம வெளிநாட்டுங்களை எப்படி நடத்துறான்னு நினைக்கிறீங்க? நான் போலீஸ்னு அவன் காட்டுறான் கார்டை, முதல்ல உன் ஐடி கார்டு காட்டுன்றான். கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. முதல்ல அவர் வந்தோடனே அவர் என்ன பண்ணிக்கிறாரு? அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவரை அவருன்னு தான் சொல்ல முடியுது. ஏன் இங்கே இருக்கிற போலீஸை மாமானே கூப்பிட்ற அளவுக்கு ஏன் ஆகிட்டானுங்க? என்னவோ வச்சு நானுங்க இல்லை கிரீடத்தை. அப்புறமா என்ன அதில் வர ஊருக்காரன் ஜாதிக்காரன் இருக்கிறான். சிறைச்சாலைக்கு போனாவே ஜாதி வாரியாக போட்டு வச்சுக்கிறான்லாம் வேறு வேறு ஜாதி சிறைச்சாலைகள் எல்லாம். அப்புறமா எப்படி முன்னேறும் நாடு? அதான் தான் சொல்கிறேனே, மலம் அள்ளுறதுக்கு ஆள் இருந்தால் மலம் அள்ளுறதுக்கு கருவி நீ ஏன் கண்டுபிடிப்ப? புரிஞ்சிச்சா? அப்போ பொருளாதார விடுதலை இந்த நாடு அடையாது. ஆனால் நீ இந்த நாடு விடுதலை அடையாது. ஆனால் நீ என்ன ஆகலாம்? சுற்றிக்கிறவன் புத்திசாலி ஆக மாட்டான். நீ யார் தப்பு? எவனும் ஜாதி விட மாட்டான். யார் விட்டுன்னா? நான் தான் முன்னேற முடியும், நான் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், நான் தான் பொருளாதார விட முடியும். இப்போ நான் சம்பாதிக்கிறேன், 4 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிறான், சோறு போறியா, உனக்கு அறிவுக்கு தானே கேட்குறேன். பார்த்துக்கிறீங்களா? சில ஜாதிங்களில் ஆளுங்களாம் இருப்பானுங்க, ஒருத்தன் சம்பாதிச்சு நிற்பான், ஒரு 10 பேர் உட்காந்து சாப்பிட்டு நிற்பானுங்க சந்தோஷமாக, குற்ற உணர்வே இல்லாமல். என்னடா வேலை செய்கிறீங்க? கிடையாது, எங்கள் அப்பா வேலைக்கு போகிறாரு, பென்ஷன் வாங்குறேன். அப்புறம் இவனுக்கு எது கை கால்லாம்? பார்த்தீங்களா? சில குடும்பங்களெல்லாம் அவன் வேலைக்கு அவன் ஒருத்தர் சம்பாதிச்சு நிற்பார், யாரோ ஒருத்தர், மற்றவங்கெல்லாம் சும்மா உட்காந்தே சாப்பிடுவாங்க. எப்படி முன்னேறும்?